அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to dream garden. நம்மளுடைய மாடி தோட்டத்தில் இன்றைக்கி நம்ம வந்து என்ன செடியை பற்றி பார்க்க போகிறோன்னா, இங்கே பாருங்கள், வெண்டை செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது நல்லா இது வந்து நல்லா பெருசாக வளரும். இப்போ கொஞ்சம் சின்னதாக இருக்குது, இன்னும் நல்லா பெருசாகவே வளரும். இது வெண்டை செடி வளர்க்குறது ரொம்பவே ஈஸிங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து சீசன் கிடையாது. வெண்டை செடியை பொறுத்தளவு வந்து வெண்டைக்காயை பொறுத்தளவு நமக்கு வந்து சீசன் கிடையாது. இது வந்து எல்லா காலங்களிலும் வளரக்கூடியது தான். இது இது வந்து எல்லா சீசனுக்கும் வளரக்கூடிய ஒரு செடி தான் வெண்டை செடி. அதே போல் இதில் வந்து நிறையா வகையான ரகங்களும் இருக்குது. இதில் வந்து சிகப்பு வெண்டை இருக்குது, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பச்சை வெண்டை இருக்குது. அதே போல் வந்து குட்டையாக இருக்கும், குட்டையாக உள்ள வெண்டைக்காவும் இருக்குது. இந்த சிகப்பு வெண்டை வந்து நாட்டு வெண்டை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இது சிகப்பும் இல்லாமல் பச்சையும் இல்லாமல் டபுள் கலரில் இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்களேன். இதில் வந்து பொதுவாக வந்து வெண்டைக்காய் வந்து பிள்ளைங்க வந்து அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க, விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அது வந்து வழுவழுப்பாக இருக்கும், கொல கொலன்னு இருக்கும் அப்படின்ட்டு சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அதுக்கு வந்து நம்ம வந்து செஞ்சு கொடுக்குற முறை தான் இருக்குது, முறையில் தான் இருக்குது. நாம் வந்து அந்த வழுவழுப்பு தன்மை இல்லாமல் எந்த அளவுக்கு நம்ம சூப்பராக செஞ்சு கொடுக்குறோமோ, சமைச்சு கொடுக்குறோமோ அதை பொறுத்து தான் பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. என்னோடய பையனுக்கு வந்து வெண்டைக்காய்னாவே பிடி பிடிக்காது, சுத்தமாக பிடிக்காது அவனுக்கு. இப்போ வந்து நல்லா அழகாக விரும்பி சாப்பிட்றான். எப்படின்னா, நான் வந்து வெண்டைக்காவை வந்து நான் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி செஞ்சு கொடுப்பேன். அப்படி கொடுக்குறதுனால வந்து அவர் விரும்பி சாப்பிட்றாரு. அதே சமயத்தில் வந்து நாம் வந்து வெண்டைக்காய் வளர்க்குறது வந்து ரொம்பவே ஈஸிங்க. ரொம்ப ஒரு ஈஸியானது தான் வெண்டை செடி வளர்க்குறது. அது நாம் வந்து இந்த எப்போதுமே சரி வந்து நாம் வந்து ஒரு செடி வெண்டைக்காய் செடியாக இருக்கட்டும், இல்லை மற்ற செடிகளாக இருக்கட்டும், அது வந்து காய் காய்க்கும் போது இந்த மாதிரி பூ பூக்கும் போதே அடுத்த விதைய நம்ம போட்டு விட்டுடணும். போட்டு விட்டா வந்து நமக்கு வந்து ஈஸியாக இது பூத்து முடிக்கவும் காய்ச்சி முடிக்கவும் அது திருப்பி காய் எடுக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இதுக்கு வந்து பராமரிப்புன்னு பார்த்தா ரொம்ப பெருசாலாம் கிடையாது இந்த வெண்டை செடிக்கெலாம். இதுக்கு வந்து நம்ம இந்த மரங்கள்லாம் இருக்குது பாருங்கள், இந்த மரம் மாதிரி இருக்குது பாருங்கள், இதில் வந்து நம்ம ஊடு பயிராக கூட வந்து நம்ம வந்து வெண்டை செடியை போட்டு விடலாம். சும்மா ஒரு ரெண்டு விதையை எடுத்து நொழுந்தி விட்டாலே போதும், ஈஸியாக சீக்கிரமாக இது வளரும், ஸ்பீடாகவும் வளர்ந்துரும். அதே சமயத்தில் வந்து நிறைய காய் கொடுக்கும். இதில் வந்து ஏராளமான சத்துக்கள் நிறையா இருக்குது.
இதோட அந்த அந்த கொல கொழப்பு தன்மை இருக்குது பாருங்கள், அது வந்து அந்த முழங்கால் வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லதாம். அதுக்கப்புறம் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுத்தா வந்து இது வந்து மூளை வளர்ச்சிக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாருங்க, இது வந்து பெருசாக ஒன்றும் பராமரிப்புலாம் கிடையாது. அப்பப்போ நம்ம வந்து இந்த சைடில் உள்ள அந்த பழுத்த இலைகளெல்லாம் கட் பண்ணி விட்டாலே போதும், நல்லா சூப்பராக வளரும். இதுக்குன்னு வந்து பெருசாக ஒரு நோய் தாக்குதலும் பெருசாக இருக்காது. இது ஈஸியாகவே சீக்கிரமாக வளரக்கூடியது தான் இந்த வெண்டி செடி. மாடி தோட்டமாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டு தோட்டமாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து ஈஸியாக வளர்க்கக்கூடிய ஒரு செடி வந்து வெண்டி செடி. சீசன் இல்லாதது, எந்த சீசன்லேயும் வந்து இது காய் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். மழை காலமாக இருந்தாலும் சரி, வெயில் காலமாக இருந்தாலும் சரி, எல்லா சீசன்லேயும் இது வந்து காய் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ கொத்தவரங்காய் செடின்னா அதுக்கு ஒரு சீசன் இருக்கும், அவரை செடின்னா அதுக்கு ஒரு சீசன் கடை இருக்கும். ஆனால் வந்து இந்த வெண்டைக்காய் செடிக்கு மட்டும் சீசன் கிடையாதுங்க. இதை வந்து நீங்கள் வந்து எப்போ வேணாலும் வளர்க்கலாம். எந்த ப இதில் நீங்கள் மண்ணில் வச்சு வேணாலும் வளர்க்கலாம், இதை போல் தொட்டியில் வேணாலும் வளர்ச்சி வச்சு வளர்க்கலாம். இது நல்லா செழுமையாக சூப்பராக வளரும். அதே சமயத்தில் இதில் வந்து நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது. இதில் வெண்டை செடியை பொறுத்தளவு நம்ம வந்து ஒரு தடவை நம்ம வ கடையில் வாங்கியோ விதை போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நாம் வந்து அதை வந்து திருப்பி வந்து நமக்கு வந்து நல்ல காயாக இருக்கிறப்ப வந்து நம்ம வந்து அதை வந்து நல்லா சேகரித்து வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டா நம்ம திருப்பி திருப்பி கடையில் காசு கொடுத்து வாங்க தேவையில்ல விதைலாம். நாம் வந்து இந்த மாதிரி நம்ம செடியிலே திருப்பி திருப்பி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். Happy gardening.